Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
தீர்மானம் எண் பத்தொன்பது நேர்த்தியானதும் இந்திய துணைக்கண்டமே இன்றைக்கு வரவேற்கிற வகையில் அமைந்திருக்கிற ஒரு தீர்மானம் இந்த சிறப்பு வாய்ந்த தீர்மானம். ஆளுநரின் அதிகார வரம்பை வரையறுத்து மாநில உரிமையை நிலைநாட்டிய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு காரணகர்த்தாவாக இருந்த நம்முடைய கழகத் தலைவர் அவருக்கு பாராட்டுகிற தீர்மானம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட பத்து மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் ரவி காலம் தாழ்த்தி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தும் தன் அதிகார வரம்பை மீறி செயல்பட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த மாண்பையை உச்ச நீதிமன்ற அமர்வு பத்து மசோதாக்களுக்கும் விவகாரத்திலும் ஆளுநர் ரவியினுடைய நடவடிக்கைகள் சட்டவிரோதம் என்பதாலும் அவை ரத்து செய்து அது குடியரசுத் தலைவருக்கு அவர் மசோதாக்கள் அனுப்பிய அனுப்பி வைத்து செல்லாது என்றும் ஆளுநருக்கு தன்னிச்சையாக வீட்டோ அதிகாரம் இல்லை என்று தெரிவிப்பதுடன் அரசியல் சாசன பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் உச்ச நீதிமன்றத்துக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது என்றும் இந்த மசோதாக்கள் இந்த அனைத்தும் உடனே சட்ட முறையாக சட்டமுறைக்கு வருவதால் வருவதாகவும் தீர்ப்பளித்துள்ளார். இந்த மகத்தான தீர்ப்பால் தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதும் ஆளுநர்களின் செயல்பாடுகளுக்கு கடிவாளம் போடப்பட்டு மாநில அரசுகளின் உரிமை நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஆளுநரின் அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க இனி காலக்கெடு விதித்த இந்த மகத்தான தீர்ப்பினை வழங்கி இதில் வெற்றி கண்டு மாநில உரிமைகளை நிலைநாட்டிய இந்தியாவின் ஜனநாயக காவலராம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த பொதுக்குழு மனமார தன்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. கரத்த கலவரியோடு தெரிவித்து தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.